இந்திய ரூபாய் நோட்டுகள் கள்ளத்தனமாக பாகிஸ்தானில் அச்சடிக்கப்பட்ட விவகாரம். அதில் பல விஷயங்கள் சம்பந்தப்பட்டாலும் அதன் பின்னணியில் பிரிட்டிஷ் mi6 உளவுத்துறையா? Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ துரந்தர் படத்தில் கள்ள நோட்டுகள், இந்திய ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கிறத தெளிவாக காட்டினாங்க கஹனானி பிரதர்ஸ் மூலம். உண்மையிலேயே அதுதான் நடந்தது, அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அப்போ இந்தியாவுடைய ரூபாய் நோட்டுகள் கள்ளத்தனமாக பாகிஸ்தான்லேருந்து வர்றதா பல உளவு அமைப்புகள் கண்டுபிடித்த பிறகு நிதி அமைச்சராக இப்போ இருந்த பிரணாப் முகர்ஜி அது விஷயமா சிவியர் ஆக்ஷன் எடுக்க உத்தரவிட்டு பின்னணியில் டு லா ரூ என்ற ஒரு இங்கிலாந்து கம்பெனி இருப்பதை கண்டுபிடித்தார்கள் இந்திய உளவுத்துறையினர். அதற்கு பிரணாப் முகர்ஜி அப்போதைய நிதி அமைச்சர் பிளாக் லிஸ்ட் செய்து ஹோம் மினிஸ்ட்ரிக்கும் அது சம்மந்தமாக எல்லா விஷயமும் பிளாக் லிஸ்ட் செய்ய ஏற்பாடு பண்ணார். என்ன விஷயம்னா, டூலாருன்ற கம்பெனி தான் உலகத்தில் பல நாடுகளுக்கு கரன்சி பேப்பர் செக்யூரிட்டி, இந்த உள்ள நம்ம இந்த இது இருக்கும் பாருங்கள், தின் பேப்பர், சில்வர் பேப்பர் மாதிரி RBI ₹500 அந்த மாதிரி போட்டிருக்கிறது, வாட்டர் மார்க் பல விஷயங்கள்லாம் செய்கிற கம்பெனி. அந்த கம்பெனி தான் பாகிஸ்தானுக்கும் செஞ்சுது. ஆனால் அவர்கள் பல பிளேட்டுகளை, இந்தியன் பிளேட்டுகளை பாகிஸ்தானுக்கு கொடுத்ததாக சொல்லப்பட்டது. அது விஷயமா இந்திய உளவுத்துறை கடும் விசாரணை செய்து பல பேர் மறைமுகமாக நாட்டுக்காக பாகிஸ்தானில் சித்திரவதை செய்யப்பட்டுலாம் இறந்தார்கள். கர்னல் புரோஹித் சர்மா இது சம்பந்தமாக விசாரணை செய்யப்பட்ட போது தான் மும்பை ATSஆல் கைது செய்யப்பட்டதெல்லாம் சொல்லப்படும். இந்த மாதிரி விஷயங்கள் பெரிய பாதுகாப்பு பல பிரச்சனைகள் இருக்க அதை பிரணாப் முகர்ஜி பிளாக் லிஸ்ட் செய்தார். பிறகு அவர் நிதி அமைச்சர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு 2014ஆம் வருடம் தேர்தலுக்கு முன்பாக 13ஆம் 12ஆம் வருடமே 3 வருடங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது. அது Modi கவர்மெண்ட் வந்த பிறகு 2015 வரை தொடர்ந்தது அதே கம்பெனிக்கு. பிறகு ஆத்ம நிர்பார் ப்ராஜெக்ட் மூலம் இந்தியாவிலே தயாரிக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அந்த செக்யூரிட்டி விஷயங்கள் எல்லாம். பிறகு தான் 2016 டிமானிட்டைசேஷன் வந்து 500,000 ரூபாய் நோட்டுகள் இந்தியாவிலேருந்து எடுக்கப்பட்டது. பிறகு 2000 ரூபாய் நோட்டு எடுத்துட்டாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இந்தியன் finance செக்ரட்டரி அதுக்கு ஆர்டர் போட்டார். நிதியமைச்சராக இருந்த பிரணாப் முகர்ஜி மாற்றப்பட்ட பிறகு அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. போடணுன்னா அமைச்சர் தான் போடணும். அப்போ அமைச்சர் யார்? ப. சிதம்பரம். அவருக்கு தெரிஞ்சு போட்டாக்கா அது அவர் தப்பு, தெரியாமல் போட்டாக்கா அதுவும் அவர் தப்பு தான். அவ்வாறு இருக்க India ரூபாய் நோட்டுகளை வைத்து Pakistan வளமாக இருந்தது. அதான் இப்போ துரந்தர் பல படங்கள் அது விஷயமெல்லாம் வருது. இப்போ Pakistan finance நிலைமை எப்படின்னு நமக்கே தெரியும். அவ்வாறு இருக்க ஏன் இந்த மாதிரி நடந்தது? டூலாரு எப்படியே இஷ்டம் போல் Pakistan கொடுத்துடுவாங்களா? அவர்கள் கொடுக்குறதா இருந்தாலும் 1000 பிரச்சனை இருக்குது. ஃபஸ்ட்டு mi6 ஒப்புதல் இல்லாமல் பண்ண முடியாது. MI6ன்றது அது ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் ஜேம்ஸ் பாண்டு பாஸ் வர்ற mi6 office தான் காட்டுவாங்க. Military intelligence 6, it is under the control of prime minister. ஏன்னா அந்த ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், பிரைம் மினிஸ்டர் வான்ஸ் அண்ட் அப்டேட்டுன்னு வாங்க. அந்த மாதிரி விஷயங்கள். MI6ஐ பொறுத்த வரைக்கும் India வலுவாகக்கூடாது, ரெண்டு நாடுகளும் ஒன்றுத்துக்கு ஒன்று அரிச்சு மாயணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. Because it's a deep state conspiracy against India. India எந்த விதத்திலும் வளரக்கூடாது என்று அவர்கள் நினைப்பதில் ஒரு விஷயம், அவ்வளோதான். தேசிய, மாநில, சர்வதேச செய்திகள், அரசியல் பல விஷயங்களுக்கு மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.